அறியாமை என்னும் இருளை போக்கியவர். தமிழ்நாட்டு மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து ஏழை மக்களின் வாழ்வில் கல்வி என்னும் ஒளியை கொண்டு வந்தவர். தமிழ்நாட்டு மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து ஏழை மக்களின் வாழ்வில் கல்வி என்னும் ஒளியை கொண்டு வந்தவர். பட்டி தொட்டி எங்கும் பள்ளிகளை திறந்து பசி அறியாமல் கல்வி பெற மதிய உணவளித்த வள்ளல். பட்டி தொட்டி எங்கும் பள்ளிகளை திறந்து பசி அறியாமல் கல்வி பெற மதிய உணவளித்த வள்ளல். தண்ணீரின் தேவையினை அறிந்து பல அணைகளை திறந்து தன்னலமின்றி பொதுநலம் போற்றிய கரும வீரர். தண்ணீரின் தேவையினை அறிந்து பல அணைகளை திறந்து தன்னலமின்றி பொதுநலம் போற்றிய கரும வீரர்.
சரி, நானா பத்திரவாச்சா? ரெண்டு பேரும் தான்.
ஏழைகளின் பங்காளனாய் எளிமையின் இலக்கணமாய் மனிதநேயம் கொண்டு மாநிலத்தின் வளர்ச்சிக்காக அயராது உழைத்தவர்.
சரி, எல்லாம் நாலு மட்டும் தான் சொல்லணுமா? யார் வேணாலும் சொல்லுங்க.
ஏழைகளின் பங்காளனாய் எளிமையின் இலக்கணமாய் மனிதநேயம் கொண்டு மாநிலத்தின் வளர்ச்சிக்காக அயராது உழைத்தவர். நன்றி.
நல்லா.